தவெக தலைவர் விஜய்யிடம் சிபிஐ விசாரணை நடத்தி வருவது வழக்கமான நடைமுறைதானா அல்லது அரசியல் அழுத்தமா என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம பார்க்கலாம்.
சிபிஐ விசாரணை வந்து தவெக சார்பில் கேட்டது தான். அதையே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அவரை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாக தான் இதை பார்க்குறோம். ஏன்னா எஃப்ஐஆர்ல அவர் பேர் இல்லை. இனி சார்ஜ் ஷீட் போடும்போது அதில் சே சேர்க்கணுமா சேர்க்க வேண்டாமான்றது விசாரணை தான் தெரிய வரும். இதையே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பாஜக கூட்டணிக்கு, பாஜக அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு கொண்டு வருவதற்கான ஒரு ம மறைமுக முயற்சி தான் இது.
கரூர்ல வந்து நாற்பத்தோரு உயிர் வந்து போயிருக்கு. இந்த நாற்பத்தோரு உயிர் எதனால போச்சு அப்படிங்கிறது எல்லா பேரும் வந்து ஒரு ஒரு தெரிஞ்சுக்கிற விளக்கம் தெரிஞ்சுக்கிறணும். எதனாலனா வந்து ஆல்ரெடி தவெக என்ன சொல்றாங்க, நாங்க வந்து மனு கொடுத்தோம், எங்களுக்கு அந்த குறுகிய இடத்துல தான் கொடுத்தாங்க, அரசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறையை பொறுத்த மட்டும் நாங்க அனுமதி மறுத்தோம், அவங்க தான் அந்த இடத்த செலக்ட் பண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த நாற்பத்தோரு உயிர் போனதுக்கு தெரிஞ்சிருக்காங்க. சிபிஐ வந்து யாரை வேணாலும் விசாரணை பண்ணலாம். இது தவெக Vijay மட்டுமல்ல, யாரை வேணா விசாரணை பண்ணலாம். ஆல்ரெடி வந்து நாற்பத்தொரு குடும்பத்தையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த ஏரியாவில் அந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாத்தையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்போ Vijay விசாரணை பண்றாங்க.
Vijay பொறுத்தளவுக்கு அவர் நிறையா ஃபேன் பேஜ் இருக்குது. ப்ளஸ் வந்து அவருக்கு வந்து ஓட்டர் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து விஜயோட பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதை Vijay இப்போ வரைக்கும் கூட்டணியை பற்றி எதையும் சொல்லலை. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இப்போ அரசியல் ரீதியாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவங்களோட கூட்டணி வச்சுக்கிற முயற்சியில தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
சிபிஐ விசாரணை வரும்போது யாராக இருந்தாலும் அந்த விசாரணைக்கு போய் ஜி சிபிஐ விசாரணைக்கு போய் தான் ஆகணும். அது விஜயா இருந்தாலும் போய் தான் ஆகணும். இப்போ கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அந்த கட்சியை நடத்துனதே அவர் தான், அந்த கூட்டத்தை இது பண்ணதே அவர் தான். ஆனால் எப்படி இருந்தாலும் சிபிஐ விசாரணை போய் தான் ஆகணும். அது எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. அது யாராக இருந்தாலும் சிபிஐ விசாரணைக்கு போய் தான் ஆகணும்.
மக்கள் குரல் பகுதியில வேடச்சந்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.